பதினாலாவது மண்டல குழுவுடைய வாராந்திர கூட்டம் எண்பத்தி ஓராவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கல்வி நிலக்குழு தலைவருமான மதிப்புக்குரிய விஸ்வநாதன் அவர்களே, நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கே பி கே சதீஷ் அவர்களே, நூற்றி எண்பத்தி மூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய டாக்டர் தமிழரசி சோம் அவர்களே, நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வட்ட மாமன்ற நூற்றி எண்பத்தி ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வட்ட மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சகோதரி சமீனா செல்வம் அவர்களே, நூற்றி பொறியாளர் இன்றிருந்து நம்முடைய முரளி சாருடைய இடத்துக்கு பொறுப்பாளராக இருக்கின்ற நம்முடைய அதாவது அதான் நிர்வாக பொறியாளர் மற்றும் ஏர் இன்ஜின் மெட்ரோ ஏர் இன்ஜினியர் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கல்விக்காக முப்பத்தாறாயிரம் கோடி போன பட்ஜெட்டில் ஒதுக்கினார். கல்வி கற்று பசங்களாம் நல்லா மேலே வரணும், கல்வி கற்றாதான் சிறந்த அவங்க சிறந்த சிந்தனை இருக்கும், நல்லது கெட்டது யோசிப்பான், எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிப்பான்றதுனால தான் கல்வி ஒருத்தர் கொடுத்தா போதும், மீதி எல்லாமே அவங்ககிட்ட வந்துடும். கல்வி செல்வத்தை மட்டும் ஒரு மனிதனுக்கு கொடுத்துட்டா மீதி எல்லாமே அவங்களால தேடிக்க முடியும். கற்றோருக்கு எல்லா சென்றமிடமெல்லாம் சிறப்புன்று அந்த வள்ளுவருடைய வாக்குக்கு நாங்கள் நம்முடைய தமிழக முதல்வர் படிக்கிறதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறாரு. முப்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நம்முடைய சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய மாநகராட்சி பள்ளிகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. சேர்க்கையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. முதல்ல ஆறாயிரம் பேர் இருந்து இன்னைக்கு பதினேழாயிரம் பேர், இருபத்தையாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னா நம்முடைய கல்வி நிலக்குழு தலைவரை பாராட்டுகிறேன். அவர் சார்ந்த துறை அனைவரையும் பாரா இந்த மண்டலத்தின் சார்பாக பாராட்டுகிறோம்.
மின்னேற்பு மதிப்பீடுகள் இரண்டு. பொருள் எண் ஒன்று முதல் இரண்டு வரை. வரிசை எண் இரண்டு. மதிப்பீடுகள் இருபத்தி மூணு. பொருள் எண் மூணு முதல் இருபத்தைந்து வரை. வரிசை எண் மூணு. மேஜை நிரல் எண்ணிக்கை பதினாலு. பொருள் எண் இருபத்தாறு முதல் முப்பத்தொம்போது வரை. மொத்தம் முப்பத்தொம்போது. அனைவருக்கும் நன்றி.
ஸ்டாம் வாட்டர் மேனுவல் இந்த மூடி அது போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி, மேனல் தான்.
அது சில தெருவில் வந்து போடாம அப்படியே லேட் ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மழை காலத்துக்குள்ள கொஞ்சம் சீக்கிரம் போட்டா நல்லா இருக்கும்.
யார் கான்ட்ராக்டரு?
சரி,
இ சார். யார்? ஏன் சார்? ஏன் என்ன சார் அது? யார் கான்ட்ராக்டர்? யாருங்க அது? சாமான்
கொஞ்சம் ஃபாஸ்ட் இல்லை அது.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க.
நீங்கள் ஏதாவதுன்னா எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கம்மா, நான் அதை ஃபஸ்ட் பண்ண சொல்லிடுறேன்.
ஓகே. அதே மாதிரி பாதிச்சுன்னா இந்த வாட்டி டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அது எவ்வளவு தூரம் சாத்தியம் தெரியல இந்த வாட்டி மழைக்கு. அது போன வாட்டி ரொம்பவே பாதிச்சது அந்த மூணு தெரு தான்.
ஏன் சரியில்லைன்றீங்களா?
இந்த வாட்டி வந்து இருபத்தி மூணாவது தெருல இருந்து டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
வராதுமா, பார்த்துக்கலாம்.
அண்ணா, அந்த சபாபதி ஸ்ட்ரீட்லலாம் கொஞ்சம் மழைநீர் கால்வாய் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணா. நான் ஏற்கனவே லெட்டர் எல்லார்கிட்டயும் ஆர்டிசி கிட்ட எல்லார்கிட்டயும் அங்கே இல்லைண்ணா.
ஏன் மழைநீர் வடிகால் இல்லைங்க அங்கே?
நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அது இன்னும் வரலண்ணா.
அது என்ன சார்?
இல்லை, ஏன்னா ஸ்கீம் இருக்கனால வந்து செப்டம் கட்ட முடியல. இப்போ அவங்க கனெக்ஷன் கேட்குறாங்க. இப்போ அவங்க எங்கே போவாங்க? அப்போ கிரகப்பிரவேசம் பண்ணால் இயற்கை உபாதி எங்கே போவோம்?
மேடம் கனெக்ஷன் கொடுத்துடலாம் மேடம். அது அம்மிப்பட்டி தானே மேடம்.
இவ்வளோ ஆத்தரைஸாக நான் கொடுக்குறேன்.
கனெக்ஷன் கொடுத்துடலாங்க. கனெக்ஷன் கொடுக்க சொல்லலாங்க, விடுங்க மேடம்.
சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருக்காரு.
கனெக்ஷன் கொடுக்க சொல்லுங்க மேடம்.
அண்ணா, மூணு ஐஏஎஸ் அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
மாதிரியே வீடு கட்டுறேன், நான் செப்டேங்க் கட்டல, அதுக்காக வந்து மாதம் ஜனவரி மாதம் வரைக்கும் நான் அப்படியே உட்காந்து கிடக்குதா
பணமே கட்ட முடியாது. அதே ஆப்பே வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சு.
சார்? புரியல.
அதனாலப்பா
தேவைக்கேற்ற கனெக்ஷன் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது, கனெக்ஷன் கொடுக்கலாம், அப்புறம் கூட கனெக்ஷன் பண்ணலாம்னு ஒரு ரூல் இருக்கு.
வா மடிச்சிரு.
டெம்பரரி கனெக்ஷன் கொடுக்கலாம். இவ்வளோ ரகம் இருக்கு. ஆனால் தயவுசெய்து ஏரியா மேடம், இது நிறைய பேர் தவிக்கிறாங்க.
மணி ஜீரோ.
பண்ணி கொடுங்க. அதே மாதிரி இன்னொன்று
இல்லை என்ற குறை இருக்கு. இல்லைன்னு ஆகாது. இல்லை என்ற குறை இருக்கு.
விட மாட்டேன், நான் நான் விட மாட்டேன்.
சாப்பாட்டுல
அதே மாதிரி இருபத்தி நாலாவது ஸ்ட்ரீட்டில் அருமையாக ஏஐ சாருக்கு நன்றி, ஏசி சாருக்கு நன்றி, சரவணகுமார் மணி சார் நன்றி, ஏஇ சாருக்கு நன்றி, முரளி சார் நன்றி, மோகன் வடிகாலுக்கு உண்மை நன்றி சொல்கிறேன். அருமையான டர்ஃப் கோர்ட், கிரிக்கெட் கோர்ட் எங்கேயுமே இல்லை. வித் அது உள்ளேயே ரெண்டு இண்டோர் ஷட்டில், உட்டன் கோர்ட்டு, ரெண்டு இண்டோர் ஷட்டில். அதே போல் வந்து அடிஷ்னலாக என்னோட ஃபண்டில் ஏஐ சார் நீங்கள் எஸ்டிமேட் போடுங்க, அடிஷ்னலாக இன்னொரு இண்டோர் ஷட்டில். அதே மாதிரி அன்னை தெரசா நகரில் ரெண்டு இண்டோர் ஷட்டில். அதே மாதிரி சூர்யா மங்கல் ஆப்போசிட்டில் ஒரு இண்டோர் ஷட்டில். அது எஸ்டிமேட் போட்டாச்சு. சீக்கிரம் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்து இவர் நம்ம எஸ்சி பார்க் டிபார்ட்மெண்ட்டு சீனோ சார்கிட்டையும் சி பார்க் டிபார்ட்மெண்ட் பாஸ்கர் சார்கிட்டையும்
மணி மணி அது நம்ம டிபார்ட்மெண்ட் தான். அது விளையாட்டு பூங்கா நம்ம டிபார்ட்மெண்ட் தான்.
எனக்கு ஃபாஸ்ட்டாக போகணுங்கண்ணா, உடனே வந்து சாப்பிடணும். நான் சும்மா உட்காந்துலாம் இருக்க முடியாது.
அதுதான் எல்லாரையும் நன்றி சொ எல்லாரையும் நன்றி சொன்னேன்.
செய்கிற வேலையெல்லாம் நான் உட்கார முடியாது.
அந்த சேர் சேர்மனும்
சேர்மனே சொல்ல மாட்டார்.
கடைசியில் அவர் தானே பண்ணுறத, அவர் தானே பண்ணுறத
சொல்லணும்ல, சொல்லணும்ல, சபையில சொல்லணும்ல, சபையில சொல்லணும்பா.
சொல்ல மாட்டார்.
சொல்லக்கூடாதுன்றாங்க. அவர் தான் மறுபடியும் அவர் நன்றி சொல்லுன்றாங்க. அதாவது மண்டலூர் அவருக்கு நன்றி, எஜுகேஷன் சேர்மனுக்கு நன்றி.
அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அதை பார்வையிடுங்க. அது அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஒரு தடவை பார்த்துருங்க.
ஏது டர்ஃபா?
நீங்கள் சொல்கிறது தான். அது பாருங்க.
அதுவும் என்னன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஈச் ஃபைவ் தான், சரிங்களா? இது ஈச் நைன். நல்ல பெரிய டர்ஃப், அருமையாக சூப்பராக பண்ணி கொடுத்தது. மிக்க நன்றி, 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 வணக்கம்.
எம்எல்ஏ அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த வேலை எல்லாமே சிறப்பாக மக்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டா போதும். அதுதான் எனக்கு இப்போ உள்ள ஒரு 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 கோரிக்கையாக சொல்கிறேன். அடுத்ததாக மழைக்காக முன்னாடி எச்சரிக்கை கொடுத்து எச்சரிக்கையாக எங்களுக்கு மோட்ரு அப்புறமா டிராக்டர் எல்லாமே வச்சிருக்கேன்னு சொன்னதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பார்க் எம்ப்ளாயிகளுக்கு இன்னும் ஏழாம் தேதி சம்பளம் வர வேண்டியது இன்னும் வரலையா? இன்னைக்கு இது வரைக்கும் வரலையா? ஏன்னு கேட்டால் தீபாவளி வருது, அதனால் அதுவும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்து கொஞ்சம் பார்க்கு சம்பளம் கொடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
வந்துரும்மா, அதுக்குள்ள வந்துரும்.
ஆ
ஏன் சம்பளம் லேட்டுங்க எல்லாருக்கும்?
இல்ல இல்ல இல்ல, அது என்னன்னா பார்க்கு அந்த ஆள் மா
ஆமாம். அப்புறமா எனக்கு டீசல்ட்டிங் எல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கேர் பண்ணி பண்ணிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.
ரோட்ஸில் பதினெட்டு ரோட்ஸ் போட்டுட்டாங்க, ரெண்டு தான் பெண்டிங்கு. இன்னும் நிறைய ரோட்ஸ் பெண்டிங் இருக்குது, அதுவும் போட்டு கொடுக்க மாதிரி கேட்டு கொடுக்குறேன்.
போட்டுருவோம்.
அதுக்கப்புறம் ஊர் உள்ள ஒரு நாலு ரோட் கேட்டுட்டு இருக்கேன் நான். எமர்ஜென்சி பேசிஸில் போட்டு கொடுங்க. அட்லீஸ்ட் அது இல்லைனா கூட கான்க்ரீட் ரோடாவது போட்டு கொடுங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது கண்டிஷன். ரோட் ஊர் உள்ள ஊர் உள்ள மல்லடியம்மன் கோயில் தெரு, பஜனை கோயில் தெருண்ணா, அது ஃபுல்லாக ஒரு ஸ்ட்ரெச்சே வரும் ரெண்டுமே.
எந்தெந்த தெருமா அது? ம்
டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ரோட்ஸு.
பஜனை கோயில் தெருவில் செங்கனியம்மன் கோயில் தெரு நல்லா இருக்கா?
ஆமாண்ணா. செங்கனியம்மன் கோயில் தெரு போட்டாச்சுண்ணா, போட்டாச்சு.
போட்டாச்சுங்களா?
நம்முடைய மண்டல குழு தலைவருக்கும் நம்முடைய முரளி சாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, பாதாள சாக்கடை வேலையும் மழைநீர் கால்வாய் வேலையும் குறிப்பா எல்லா இடத்துலையும் நடக்குது, எங்க டிவிஷன்லையும் நடக்குது. அதில் இப்போ வேலை வந்து இனிமேல் செய்யக்கூடாது, புதுசாக செய்யக்கூடாதுன்னு இருக்கிற இந்த சூழ்நிலையில் எது எது அந்த மிஸ்லிங் அந்த ஜாயிண்ட்லாம் இருக்கோ, மிஸ்லீனிங் இருக்கோ, அதெல்லாம் வந்து உடனே செய்யறதுக்கு நம்முடைய மண்டல குழு தலைவரும் நம்முடைய முரளி சாரும் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மிஸ்ஸிங்
அது மட்டும் இல்லை, சப்போஸ் நம்ம வந்து அந்த தெருக்களை வந்து புதுசாக பேட்ச் ஒர்க் பண்ண முடியல, புதுசாக சாலை அமைக்க முடியலனா கூட ஒரு லெவல் பண்ணியாவது கொடுத்துடணும். ஏன்னா மழையில் இப்போ எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரோடுக்கு ரைட் சைடில், சி சைடில் இந்த பிரச்சனை இல்லை, ரோடுக்கு ரைட் சைடில் களிமண் கிளே ஸ்டாண்டர்டுனால கொஞ்சம் அப்படியே வண்டி போனால் கூட ஒரு ஷேக் ஆகிடும். அதனால் அதை கொஞ்சம் நம்முடைய மண்டல குழு தலைவரும் நம்முடைய முரளி சாரும் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். பிறகு வந்து நம்முடைய இந்த சூப்பர் சக்க லாரி இப்போ ஒரு எத்தனை வருஷம் நம்ம பணம் வந்து எத்த எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரில.
அதான் சொல்ல பதில்
அது என்ன லாரி புக் பண்ணிட்டோமா, என்ன ஏது என்ன காரணம்?
சூப்பர் ஸ்டார் இல்லை, அந்த அதோட ரேட் என்னன்னு மைக்கில் பேசுங்க மேடம், என்னன்னு பதில் சொல்ல.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார் தேர்ட்டி லேக்ஸ்லாம் தேர்ட்டி லேக்ஸ் தாங்க சார் நமக்கு இருக்குது
அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இங்கெல்லாம் பேச விட்டார், மன்றத்திலே பேசிட்டார் போய்.
ஆமாம்,
என்னங்க
பட்ஜெட்டு. ஆனால் வந்து தேர்ட்டி அது ஒன் க்ரோருக்கு மேலே வருது.
ஒன் க்ரோர்.
வேறு ஏதாவது வாங்கிக்கலாங்க சார்.
ஆ மேடம் சரியா விசாரிச்சிங்களா அதை?
அவ்வளோ எடுத்துன்றீங்க.
மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயே விசாரிச்சிட்டேங்க சார்.
ஆனால் இப்போ என்ன தெரியுமா கேட்பாரு கல்வி நலக்குழு தலைவர், இந்த பதில் சொல்றதுக்கே ஒரு வருஷம் ஆகுதா?
ஆ அதான் ஒரு வருஷம் தாண்டிடுச்சு,
இந்த பதில் சொல்றதுக்கே ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் தாண்டிடுச்சு.
நம்ம நம்மளுடைய மாநகராட்சி இவ்வளோ வேகமாகிறதுக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லுவார்.
இல்லையே, முப்பது ஒருவேளை முப்பது லட்சத்தை கொட்டி ஒன்று ஒன்றா எண்ணி சொல்றதுக்கு ஒரு நாள் ஆச்சா நான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ இப்போ வந்து அது கொட்டேஷன் வந்து கேட்டோம்.
ஆ
அதுக்கு வந்து முப்பது லட்சம் ரூபாய் விட ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து நடந்து நடந்ததாக இருக்கட்டும். இப்போ அந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய தலைவர்களும் இல்லை மாமன்ற உறுப்பினரும் ஒரு சஜஷன் சொன்னீங்கன்னா, ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நம்ம அதை நோக்கி நம்ம இதை பார்க்கறதுக்கு.
நான் வந்து கமிஷன்கிட்ட பேசி நாங்கள் முப்பது லட்ச ரூபா கொடுக்குறோம், இன்னும் எவ்வளோ வேணும்னு சொல்லி கமிஷன்கிட்ட பேசி சூப்பர் ஸ்ட்ரக்கர் லாரி வாங்கி ஆக வேண்டும் என்று இந்த மன்ற உறுப்பினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆமா, அது கரெக்டா. இது சரியான பதில்.
ஆமாம், நான் பேசுகிறேன், கமிஷன்கிட்ட பேசுகிறேன்.
அதுக்கான முயற்சியை மண்டல குழு தலைவர் எடுக்கணுன்ற மாதிரி.
எவ்வளோ மீதி நாங்கள் வாங்கி எனக்கு வேண்டியது என்ன தெரியுமா மேடம், அந்த இது மட்டும் வாங்கி கொடுங்க, எஸ்டிமேட் வாங்கி கொடுங்க. அதுக்கான எவ்வளோ ஃபண்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் கமிஷன்கிட்ட பேசி நான் நான் வந்து அனுமதி வாங்கி நம்முடைய மன்ற நம்முடைய கல்வி நிலக்குழு தலைவர் தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினரோட ஆவலுடன் நம்ம அதை ரெடி பண்ணிடுவோம். அந்த லாரி வாங்கிடுவோம், நம்ம ஜோனுக்குன்னு வாங்கிடுவோம். நன்றி.
அதான் பிறகு வரக்கூடிய
இல்லை சார், வலிக்காமல் ஊசி போட்டு நோயை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஈ. அது மாதிரி எல்லாருமே என்ன ஒன்று, நம்ம நம்ம ஏறுறவங்க நல்லா அது அற்புதமான கம்பெனி எல்லாமே எடுத்து போகிற ஏறுறவங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்னும் நமக்கு ஒரு இன்னும் ஒரு நாலு கூட்டம் நடக்கும், அதுக்கப்புறம்.
அவங்க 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 வசூல் பண்ணி கொடுத்தா தான் எல்லா வேலையும் பண்ண முடியும்.
ஆமாம், இன்னொன்று தெரியுமா, நம்முடைய ஏறும் இப்போ எல்லாரும் பாராட்டு ஏன் தெரியுமா, எல்லா ஜோனை விட நம்ம ஜோன் தான் வரி வசூலில் அதிகம்.
அதான் முக்கியம், அதான் அதான் முக்கியம்.
சிறந்த ஜோன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா முதல்ல பார்க்கறது வரி வசூல். மற்ற இப்போ நம்ம ஜோன் தான் முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டு இருக்கு. மற்ற ஜோன்லாம் இருபத்தி மூணு பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் நிற்கிறாங்க. அது அற்புதமான இந்த அவங்க அவங்கள வந்து வழிகாட்டுதல் அவங்களுக்கு சில அதை குறைகள்லாம் இருக்குது. அந்த பில் கலெக்டருங்கெல்லாம் இது அது அவங்க வந்து பத்தலை, அதெல்லாம் போய் நம்ம பேசி தேவையான அளவுக்கு பில் கலெக்டர் கொடுத்தா இன்னும் அவங்க வேகமாக வரி வசூல் செய்து கொள்ளும். ஏன்னா அது ஒரு முக்கியமானது. ஒரு சிறந்த ஜோனா துட்டு வந்தால் தானே செலவு பண்ண முடியும்.
வந்தா தானே. ஆ அதானே சொன்னேன்.
அதுக்காக முதல்ல அந்த ரெண்டு ஏஆர் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
அவர் வருமானம்
பாராட்டிக்கிட்டே இருக்கலாம் எல்லாரும். நம்ம கவுன்சிலர் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அற்புதமான கவுன்சிலர்கள் எல்லாருமே கோட்டீஸ்வரனான ஆளுங்க. நல்லா அற்புதம். யாருமே வந்து வருமானத்தைக்காக வந்தவங்க கிடையாது, எல்லாமே புகழுக்காக வந்திருப்பார்கள்.
படிச்சவங்க படிச்சவங்க வேற எல்லாரும்.
நம்முடைய டாக்டர் தமிழச்சி சோமு இருக்காங்கல்ல, இப்போ அந்த அம்மா இங்கே உட்காந்துக்கிறாங்க, அந்த ஒரு இருபது பேஷண்ட் கஷ்டப்படுங்கிறாங்க.
ஆமா,
உங்களுக்கே தெரியும், நோயாளிகள் திடீர் திடீர்னு டாக்டர் மாற்றிக்க முடியாது. அந்த ஒரே டாக்டர் தான் பார்ப்பான், வேற டாக்டர் பார்த்தா இப்போ நானே கூட அப்படி தான் டாக்டரை மாற்ற மாட்டேன். ஏன்னா திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிப்பான். ஏ என்னடா முதல்ல இருந்து எப்போ சரியாகுது.
பத்திரப்பதிவு பத்திரப்பதிவு
ஆனால் அந்த தொல்லைகளை எல்லாம் கூட அவங்க தாங்கி கொண்டு இப்போ அவங்க பேஷண்ட்லாம் கூட விட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிறாங்கன்னா அவங்க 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 தந்தையாரும் அப்படி தான், அவங்கள அப்படி தான், புகழுக்காக தான் எல்லாருமே.
பத்திரப்பதிவு பத்திரப்பதிவு
நம்ம சமீனா கூட பார்த்தீங்கன்னா இளம் வயதில் விதவையானாலும் ஒரு வருமானம் இல்லை கூட ஒரு கௌரவமாக அந்த பதவி பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அந்த அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப சின்ன வயசு தான் சொல்லலாம், வந்து உக்காந்தா மக்கள் குறை எந்தெந்த தெருவில் என்னென்ன குறைகள் படிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு ஃபீல்டில் இருக்கணும், ஃபீல்டில் இருந்தால் தானே அந்த குறையை சொல்ல முடியும். அதுக்காக சமீனாவை பாராட்டுகிறேன். அதே மாதிரி செர்லி ஜெய் தாமஸ் அந்த அம்மா வந்து நல்ல பத்திரப்பதிவில் நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க தான். ஆனாலும் இது புகழுக்காக அவங்களுடைய கணவருக்காக அவங்க வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க வருமானமே அதனால குறைஞ்சி கூட போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம சர்மிளா தேவி அதை எடுத்து பெரிய ஜமீன் ஃபேமிலி.
நகராட்சி தலைவருடைய மருமக, நகராட்சி தலைவருடைய மருமக, அவங்க மாமனார் நகராட்சி தலைவராக இருந்தார், தலைவராக இருந்தார்,
ஆமாம், ஜமீன் ஃபேமிலி தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க மாமனார் சிங்கம் ஜெகதீசன்ட்டு இந்த ஒட்டுமொத்த இந்த ரெண்டு வார்டு கவுன்சிலருக்கு அவங்க வீட்டுக்காரர் தான், அது அவங்க மாமனார் தான்.
தலைவர் நகராட்சி தலைவராக இருந்தார்.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப அன்பானவர், கம்பீரமானவர், ஜமீன் ஃபேமிலி, நல்ல ஒரு குடும்ப தலைவி. அது தவிர அது எல்லையை தாண்டி வரவே வராதுங்க. வீடு தான் அவங்களுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அவர்களை பாராட்டுகிறேன்.
பிரகாஷ் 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 வரல.
அனைத்து மாமன்ற உறுப்பினரும் சிறந்த சிறந்த செயல். அதே மாதிரி நம்ம பிரகாஷ், அன்பு தம்பி பிரகாஷ் பாரு, இன்னைக்கு கூட பாருங்க, பொதுவா ஒரு மாற்றுக் கட்சி எதிர்கட்சின்னா என்ன பண்ணுவோம், குறைகள் சொல்லுவாங்க.
ஆ.
வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்றாருன்னா அந்த வார்டு எவ்வளவு நிறைவா இருக்குது பாருங்க. அதே மாதிரி நம்முடைய லட்சுமி இந்த அவைக்கு வரலனாலும் மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் ஒன்றிலிருந்து முப்பத்தொன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பது ஆம் என்று மறுப்பவர்கள் என்கிற ஆம் என்பவர்கள் அதிகம் இருப்பதால் முப்பத்தொன்பது தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அனைத்து தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்த மாமன் மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர்களை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.